அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Welcome to S K Real Estate. இன்னைக்கு நாம வீடியோல கோவை மருதமலை முருகன் கோயில் செல்லும் வழியில் அமைந்துள்ள வடக்கு பார்த்த டிடிசிபி அப்ரூவ்டு பெற்ற ஏழு சென்ட் இடத்தை பற்றித்தான் பார்க்க போறோம். இந்த இடம் எங்கு அமைந்துள்ளது என பார்த்தீங்கன்னா, கோவை காந்திபுரம் பேருந்து நிலையத்தில் இருந்து இருபத்தி ஐந்து நிமிட பயண தூரத்தில் மருதமலை முருகன் கோயில் செல்லும் வழியில் பாரதியார் பல்கலைக்கழகத்தின் இரண்டாவது கேட்டிற்கு எதிர்ப்புறம் அமைந்துள்ளது. பாரதியார் பல்கலைக்கழகத்திலிருந்து ஒரு நிமிட பயண தூரத்திலும் மெயின் ரோட்டில் இருந்து நூறு மீட்டர் தொலைவிலும் இந்த இடம் அமைந்து உள்ளது. மருதமலை முருகன் கோயில் பஸ் ஸ்டாண்டிற்கு மூன்று நிமிடத்தில் சென்றடையலாம். போக்குவரத்து வசதிகள் நிறைந்த குடியிருப்புகளுக்கு மத்தியில் பள்ளிகள், சட்டக்கல்லூரி, அனெக்ஸ் பேராமெடிக்கல் சயின்ஸ் போன்றவை மிக அருகில் அமைந்துள்ளது. டிடிசிபி அப்ரூவ்டு பெற்ற நாற்பதுக்கு எழுபத்தி எட்டு என்ற அளவுள்ள வடக்கு பார்த்த இந்த இடத்திற்கு செல்லும் வழியில் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகமும் அமைந்துள்ளது. இந்த இடத்திற்கு சொல்லும் விலை ஒரு சென்ட் பதினான்கு லட்சம் ஆகும். மேலும் இந்த இடம் பற்றிய விவரங்கள் அறியவும், உங்கள் தேவைக்கு ஏற்ப வீடு, இடம், தோட்டம் வாங்கவும் விற்கவும் ஸ்கிரீனில் உள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் பண்ணி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.